காமராஜுடைய ஃபாலோயர். காமராஜ் காங்கிரஸ் உடைந்த பிறகு இந்திரா காங்கிரஸ், காமராஜ் காங்கிரஸ், இரண்டு காங்கிரஸா உடைந்த பிறகு காமராஜ் காங்கிரஸ் வேட்பாளராக திருநெல்வேலியில் அரசியல் செய்த ஒரு மிகப்பெரிய தலைவர் தான் ஜெயக்குமார் உடைய அப்பா. அப்போ இவரை பொறுத்தவரை ஒரு யதார்த்த அரசியல்வாதி. இது இப்படி யதார்த்த அரசியல்வாதிக்கு என்ன அளவுகோல்னா, அவருடைய மரண செய்தி கேட்டு வந்த கூட்டம். அப்போ நீங்க கூட்டத்தை காசு கொடுத்தெல்லாம் கூட்டு வர முடியாது. உயிரோடு இருந்தா மனைவி செத்தா கூட்டம் வரும். எதுக்கு? அவருடைய பலன் அனுபவிப்பதற்கு. அவரே இறந்து உணவர் அவ்வளவு கூட்டம் வருதுன்னா ஒரு நல்ல மனிதருக்கு தான் அந்த கூட்டம் வரும். இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அரசியல்வாதிக்கு தகுதி இல்லாத ஒரு நபராக இருந்திருக்காரு. எப்படின்னா, நீங்க கள்ளிக்குளம் ஆனந்தராஜ் இவருடைய கடைசி வரைக்கும் இவரோட நண்பராக இருக்கார். இப்ப அவர் தலைமறைவாயிட்டார், ஆளை காணோம். அப்போ அந்த கள்ளிக்குளம் ஆனந்தராஜ குற்றவாளி, இவரோட பிரச்சனை இருக்கு, ஆனா இவர் கூட வச்சுட்டு இருந்திருக்கு. இது பெரும்பூர்களுக்கு பூரா வீடு வீடு இருந்தா ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு டெக்கரேஷன், டைல்ஸ் ஹில்ஸ் ஒட்டி இந்த ஜெயலலிதா மாதிரி. ஜெயலலிதா 3 மாசத்துக்கு ஒருக்கா வீட்டு இடிச்சு இடிச்சு கட்டும். 3 மாசத்துக்கு ஒருக்கா. அவ அந்த மாதிரி பணம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது வாச்சாத்தி அந்த தேக்கு மரம் பூரா எதுக்கு? ஜெயலலிதா வீடு கட்ட வந்ததுதான். அதுக்கு அந்த மலை பேரை ஜவ்வாது மலை. ஜவ்வாது மணந்துட்டே இருக்கும். வீடு பூரா என்ன மணக்கணும்? ஜவ்வாதா மணக்கணும். பெங்களூர் வீடு, சாரி ஹைதராபாத் வீடு, எந்த வீடு, சிறுதாவூர் வீடு, ஓஎஸ் கார்டன் வீடு, கொடநாடு முதலமைச்சர். கடைசியா சசிகலா பால் பயணி பிளீச்சுன்னு அடிச்சது பாத்தீங்களா? எத்தனை டன்னு, எத்தனை பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார் இல்லைங்க வாச்சாத்தின்னு. நிர்வாணம் போகுது ஊரே, இது கிராமத்தையே நிர்வாணப்படுத்துறீங்க. நிர்வாணப்படுத்தி அங்க இருக்கிற ஒரு 100 டன்னு செங்கோட்டையா அமைச்சர், வனத்துறை அமைச்சர் கொண்டு வந்து கட்டி கட்டி என்னாச்சு? பாடியில் போகும்போது ஏழை பாலை வீட்டுல கூட சொம்புல பாலை ஊற்றி இப்படி ஊத்துவாங்க.